மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய மாண்புமிகு மாவட்டத்தின் அமைச்சர், வனத்துறை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் பொன்னுசாமி அவர்களே, அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, தலைமை கழகத்தின் மகளிர் தொண்டரணியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அக்கா ராணி அவர்களே, நேரமின்மையின் காரணமாக அனைவர் பெயரையும் குறிப்பிட முடியாத ஒரு சூழலில் மாவட்ட கழகத்தின் நிர்வாகிகளே, மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய செயல் வீரர்களாக திகழக்கூடிய ஒன்றிய, நகர, பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் பெருமக்களே, மாவட்டத்தின் இளைஞரணி உட்பட மாவட்டத்தின் சார்பணியினுடைய மாவட்ட அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, மகளிரணியினுடைய மாவட்ட அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளே, கிளை கழகத்தினுடைய செயலாளர்களே, பிரதிநிதிகளே, உள்ளாட்சி பிரதிநிதிகளின், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நேரமின்மை, ஏன்னா மணி 7 மணி ஆயிடுச்சு. எல்லாரும் நான் ஒரு 5 நிமிஷத்தில் முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் நாம் உணவு அருந்தி விட்டு அவரவர்கள் ஊருக்கு செல்ல வேண்டியிருப்பதால் அனைவர் பெயரையும் குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் அதற்கெல்லாம் ஒரே அடையாளமாக நாம் சொல்வது தலைவர் கலைஞர் அவர்களின் அன்பு உடன்பிறப்புகளே என்று சொன்னால் அது அனைவர் பெயரையும் குறிப்பிட்டதற்கு சமம் என்று சொல்லி, முதலிலே இந்த பொது உறுப்பினர்கள் கூட்டமானது கழகத் தலைவர் தளபதி அவர்கள், நம்முடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் அவர்களும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலே அறிவுறுத்தியதின் அடிப்படையில் ஒன்றிய, நகரம், பேரூர் வாரியாக பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடத்திட வேண்டும் என்றும், மாவட்ட பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடத்தி அந்த கூட்டங்களையும் தொடர்ந்து நடத்திட வேண்டும் என்று அறிவுறுத்தியதற்கு இணங்க இந்த கூட்டம் இன்று வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நான் கூட இப்பொழுது திருமணம் காலம், ஏனென்றால் அண்ணன் ராமலிங்கம் அவர்களுடைய இல்ல திருமணம் கூட நாளை முதல் தொடங்கி 4, 5 2 நாட்கள் நடைபெறுகிறது. அனைவருக்கும் அவர் அழைப்புதலை அனுப்பியிருக்கிறார். கிடைக்க பெறாதவருக்கும் அண்ணன் அவர்கள் இங்கே அந்த வேண்டுகோளை நமக்கு வைத்திருக்கிறார். ஆகையால் அண்ணன் ராமலிங்கம் அவர்களுடைய வேண்டுகோளை நம்முடைய அழைப்பாக ஏற்று நாளை மாலையும் 5ஆம் தேதி காலையும் நடைபெறுகின்ற அவருடைய இல்ல திருமணத்தில் நாம் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று அவரின் சார்பாக மாவட்ட கழக செயலாளர் என்ற முறையில் என்னுடைய அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்தில் உங்கள் முன் வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த திருமண நேரத்திலே இப்படி ஒரு பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடத்தினால் வருவார்களா என்று எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது.